அரசு நிர்வாகத்தின் அலட்சியத்தை இது காட்டுகிறது. இனிமேலாவது தமிழக அரசு கடுமையான முன்னெச்சரிக்கை நடவடிக்கை எடுக்க வேண்டும் என தமிழக வெற்றிக் கழக தலைவர் விஜய் அவர்கள் ஒரு அறிக்கை வெளியிட்டுள்ளார். இது குறித்து தான் நம்ம இன்னைக்கு இந்த காணொலியில் காண இருக்கோம். கள்ளக்குறிச்சி மாவட்டத்தில் கள்ளசாராயம் குடித்து பலர் உயிரிழந்திருக்கிற சம்பவம் தொடர்ச்சியாக நடந்திருக்கிறது. நேற்று இரவு வரை வந்து பார்த்திங்கன்னா பதினைந்து, இருபத்தைந்து, முப்பது வரை தொட்டு இன்றைய தினம் முப்பத்தி மூன்று வரை வந்தும் பதிவு செய்யப்பட்டிருக்கிறது. தொண்ணூறு பேர் வரைக்கும் வந்து அங்கே மருத்துவமனையில் அட்மிட் ஆகி சரியான சிகிச்சை கிடைக்காம கவலைப்பட்டு வயிற்று வலியால் துடி துடித்து இருந்திருப்பதை அவர்களது உறவினர்கள் கண்முன்னே பார்ப்பதுங்கிறது மிக கோரமான நிகழ்வாக பார்க்கப்படுகிறது. இது குறித்து தமிழக வெற்றி கழக தலைவர் விஜய் அவர்கள் கள்ளக்குறிச்சி மாவட்டம் கருணாபுரம் பகுதியில் கள்ளசாராயம் அருந்திய இருபத்தைந்துக்கும் மேற்பட்டோர் காலமான செய்தி மிகுந்த அதிர்ச்சியையும் மனவேதனையும் அளிக்கிறது. உயிரிழந்தவர்களின் குடும்பத்தினருக்கு எனது ஆழ்ந்த அனுதாபங்களை தெரிவித்துக் கொள்வதோடு உடல் நலம் பாதிக்கப்பட்டு சிகிச்சை பெற்று வருபவர்கள் விரைவில் முழு உடல் நலம் பெற இறைவனை பிரார்த்திக்கிறேன். கடந்த ஆண்டு இதே நிகழ்வு காரணமாக பல உயிர்களை இழந்த துயரத்தில் இருந்து மீண்டு இன்னும் முழுமையாகாத மீளாத நிலையில் மீண்டும் இப்படி ஒரு சம்பவம் நிகழ்ந்திருப்பது அரச நிர்வாகத்தின் அலட்சியத்தையே காட்டுகிறது. இது போன்ற சம்பவங்கள் நிகழாத வண்ணம் இனிமேலாவது தமிழக அரசு கடுமையான முன்னெச்சரிக்கை நடவடிக்கையை மேற்கொண்டு தடுக்க வேண்டும் என்று வலியுறுத்தி கேட்டுக்கொள்கிறேன் என தமிழக வெற்றிக் கழகத்தின் தலைவர் விஜய் அவர்கள் கூறியுள்ளார். இந்த கள்ள சாராயம் நேற்றைய தினம் வரைக்கும் மெயின் ஸ்ட்ரீம் மீடியாக்களில் பதிவு செய்யும் போது இதே வார்த்தையில் பதிவு செய்தாங்க. இன்றைய தினம் எல்லாரும் பதிவு செய்யும் போது விஷச்சாராயம் அருந்தி என்ற வார்த்தையை மாற்றி பிரயோகிக்கிறார்கள். இதற்கான காரணம் என்ன அப்படிங்கிறத எளிய மக்கள், சாமானிய மக்கள் புரிந்து கொள்ளணும். இதற்குள்ள அரசியல் என்னங்கிறதையும் தெரிந்து கொள்ளணும். தமிழக வெற்றி கழக தலைவர் அவர்களுடைய அறிக்கை குறித்து உங்களது பார்வைகள் என்ன என்பதை கமெண்ட் பாக்ஸில் பதிவு பண்ணிடுங்க.